ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் NIRO. நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தாங்க, அண்ணன் பிஸ்னஸுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நீங்கள் மெசேஜ் பண்ணியிருக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு வீடியோ கூட ரெடி பண்ணி போட்டிருந்தீங்க, நாங்கள் பார்த்தோம், பிரோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. டிக்டாக்ல கூட எனக்கு நிறைய மெசேஜ் எல்லாம் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பட் நிறைய பேர் என்னட்ட கேட்டதான ஒரு காரியம் என்னென்னா, அண்ணன் நாங்கள் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு காரியம் சொல்கிறேன் பாருங்கள். Business நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களை சுற்றி இருக்கிற பொதுவாக எல்லா விடயத்துலையுமே business கலந்துருக்கும். பாருங்கள், இப்போ நான் உடுத்திருக்க இந்த டிஷர்ட் வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் அடித்து அவங்க வெளியில் அனுப்பியிருக்கிறாங்களா, அங்கேருந்து நம்ம கைக்கு வர வரைக்கும் அதில் business கலந்துருக்கும். வியாபாரத்தில் லாபம் வச்சு லாபம் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே நம்ம இந்த கையில் போட்டிருக்க ரின்னாக இருக்கட்டும், அல்லது இந்த பேண்டாக இருக்கட்டும், ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிறதான இந்த எக்ஸசைஸாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் காலையில் எலும்புனதில் பாருங்கள், நீங்கள் பல் தேட இருக்கிறதான ப்ரஷ்ல இருந்து டூத் பேஸ்ட்லேருந்து சோஃப்லேருந்து எல்லாமே business தான் கலந்துருக்குது. ஸோ வியாபாரம் வந்து உங்களை சுற்றி எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணும், என்ன மாதிரி வியாபாரம் பண்ணுங்கிறது உங்களுக்குரியதான். நீங்கள் வந்து சிந்திக்க வேணும். என்ன வியாபாரத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம், எது நமக்கு சரியாக வரும், நம்ம இருக்கிற இடத்துக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிறதான சில காரியங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சரியாக பண்ணக்கூடியதாக இருக்கும். மரக்கறி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் பல வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் சொல்லக்கூடியதான ஒரு விஷயம்தான். அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளாலே நீங்கள் வந்து உங்கள் கையில் வர ஸ்டொக்கை நீங்கள் முடிக்காட்டி அது கெட்டு போயிடும். பட் அதில் லாபம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ 100 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குற ஒரு பழத்தை 200 ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அதில் லாபம் அதிகமாக வச்சு தான் விற்பாங்க. ஆனால் அது வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நம்ம விற்று முடிச்சிடணும். எனவே புதிதாக வியாபாரத்துக்கு வராங்க இத்தகையதான கெட்டு போகிற பொருட்களில் இன்வெஸ்ட் பண்ணாமல் சாதாரணமாக நீண்ட நாட்கள் வச்சு விற்கக்கூடியதான பொருட்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். நிறைய பொருட்கள் இருக்குது, நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்கிறேன், காண்பிக்கிறேன். நான் போகிற போகிற இடமெல்லாம் நிறைய வியாபார ஸ்தலங்கள் பார்ப்பேன். அதில் நிறைய பேர் வந்து ஹோல்சேல் விலைக்கு இந்த பொருட்கள் இருக்குது, எடுக்கலாம், பண்ணலாம் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி வியாபாரங்கள் இருக்குது, நிறைய business இருக்குது, பண்ணுங்கள். ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அந்த கத்தாப்பூ சாப்பிடுங்க, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுங்க, அதில் இருக்க சீட் நல்லது அப்படின்னு சொல்லுங்க. அதை கூட விற்பனை பண்ணுற சிலரை நான் பார்த்தேன். ஒரு கிலோ வந்து 2500 ரூபா வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கிலோ இருக்குது, 2500 ரூபாய்க்கு வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் தாரோம் அப்படின்னு. ஸோ உங்களை சுற்றி இருக்கிறதான நிறைய விஷயங்கள் வந்து வியாபாரத்தில் பண்ணலாம். நீங்கள் தெரியாத ஒரு காரியம் சொல்கிறேன் பாருங்கள். வேப்ப மரத்துக்கு கீழே போனீங்கன்னா வேப்ப காய்கள் விழுந்து நிறைய வேப்ப கொட்டைகள் இருக்குல்ல, இதை கூட வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களுக்கு வேப்ப கொட்டைகள் வந்து கொடுங்க, நாங்கள் பணம் கொடுக்குறோம், கிலோவுக்கு வந்து 300 ரூபா 400 ரூபா கொடுக்குறதா சொல்லி பார்த்தேன். இத்தகைய வாரம் உங்களை சுற்றி இருக்கிற நிறைய பொருட்களை வந்து நீங்கள் விற்பனைக்குரியதாக பயன்படுத்தலாம். ஸோ புளியங்கொட்டை இருக்குதுல்ல, புளிய மரத்தில் இருக்க கொட்டை, இதை வச்சு என்ன பண்ண முடியும், வியாபாரம் பண்ண முடியுமான்னு கேட்டால் பக்கத்தில் ஒரு கம்யூனிகேஷன் இருக்குன்னு வைங்க. நீங்கள் அந்த புளியங்கொட்டை ஒரு 10 போட்டு பெக்கெட் பண்ணி அவங்கள்ட்ட கொடுங்க, இந்த மாதிரி பெக்கெட் பண்ண புளியங்கொட்டை இருக்குது, இது வந்து ஒரு பெக்கெட் நான் இந்த ரேட்டுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு அருகில் இருக்க புக் ஷாப்பில் கம்யூனிகேஷன்லாம் இது வாங்குவாங்க. ஏன்னா படிக்கிற பிள்ளைகளுக்கு தேவை. அது மாதிரி அந்த சின்னதில் அந்த பிள்ளையார் செய்யும்போது ஒரு கண்ணு வைப்பீங்கல்ல, அதனுடைய பேர் மறந்துட்டேன், கமெண்ட் பண்ணுங்கள் அந்த பேர் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பொருளெல்லாம் கூட விற்பனைக்கு கொடுக்க முடியும். சிறு பிள்ளைகள் படிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து அங்கங்கே கிடக்கும் தானே, இப்பில் இப்பில் கொட்டைகள், அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நீங்கள் வேணும்னு சொன்னால் பேக்கெட் பண்ணி கூட பக்கத்தில் இருக்கிறதான கம்யூனிகேஷன் புக் ஷாப்புக்கு கூட போடலாம், கண்டிப்பாக வாங்குவாங்க. உங்களுடைய தோட்ஸ் தான் முக்கியமே தவிர வேறு எதுவுமே இங்கே முக்கியம் கிடையாது. நீங்கள் வந்து சிந்திக்கணும், ஆமாம் நான் business பண்ணணும், எனக்கு வந்து ஆசை இருக்குது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. வறுமைக்காக நான் வியாபாரம் பண்ண போகிறேன், என் கையில் பணம் இல்லை, சரி நான் business பண்ணி எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற தோட்டம் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக உங்கள் business வந்து சீக்கிரத்தில் விழுந்து போகும். ஏன்னா business பண்ணுறது வந்து ஆசையை வர வேணும், அதே நேரம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஓகே அப்படிங்கிற ஒரு துணிவு வர வேணும். அப்போ வரும்போது பணம் வந்து தன்னால் வந்து சேரும். வியாபாரத்தில் வந்து பயம் இருக்கக்கூடாது. நிச்சயமாக நீங்கள் வந்து business பண்ண முடியும். பண ஆசை இருந்துச்சுன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக நான் வந்து ரொம்ப ப்ராஃபிட் வைக்கணும், ரொம்ப சீக்கிரம் பணக்காரனாகணும் அப்படின்ற தோட்டெலாம் இருக்குன்னு சொன்னால் தயவு செஞ்சு பிஸ்னஸுக்குள்ளே வந்துடாதீங்க. சீக்கிரமே அந்த business எல்லாம் விழுந்து போயிடும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே போக முடியும். உடனடியாக வர பணம் வந்து உங்கள் கையில் நிலைக்க போகிறதும் இல்லை. அப்படி வந்து பணக்காரங்கள் ஆனாங்க இருக்கிறாங்க, இல்லாமல் இல்லை. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பேசலாம், நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். தொடர்ந்து பேசுவோம். ஏதாவது தேவைன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.